ராமையா அப்படிங்கிற ஒருத்தன் அவனுடைய நண்பனை பாக்குறதுக்காக போய்கிட்டு இருந்தான். ராமையா ரொம்ப கஷ்டத்துல இருந்தான். அவனுடைய நண்பன் அவனுக்கு ஏதாவது உதவி செய்வானோ அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவன் கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட பணம் இல்ல அப்படிங்கறதுனால பாவம் வண்டியில போகாம நடந்துதான் அவன் போய்கிட்டு இருந்தான். அவன் நண்பனுடைய ஊரு ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. வண்டியில போனாலே சில நாட்கள் ஆகும். இனி நடந்து போனா எப்ப போய் சேருவானோ அது ராமையாவுக்கு கூட தெரியாது. அப்படி அவன் நடந்து நடந்து கௌசல்யாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்து சேர்ந்தான். அங்க அவன் ஒரு மரத்துக்கு கீழே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தான்.
என்னப்பா தம்பி, நீ எந்த ஊரு? உன்னை இதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல பார்த்ததே கிடையாதே. நான் வேற ஊருங்க. இன்னொரு ஊருக்கு போற வழியில கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு வந்து உக்காந்துருக்கேன். இங்க சாப்பிட எதுனா கிடைக்குமா? கையில அவ்வளவா பணம் இல்ல. பணம் இருந்தாலே இங்க பெருசா ஒன்றும் கிடைக்காது. இதுல கையில பணம் இல்லாம என்ன சாப்பிட கிடைக்கும்? சரி, நீ எந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்க? ரங்காபுரம் அப்படின்னு இங்கிருந்து ரொம்ப தூரங்க. இந்த ஊரை நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதில்லையே. சரி, கையில ஏதோ பை வச்சிருக்கியே, அதுல எதுவும் சாப்பிட்றதுக்கு இல்லையா? சாப்பிட எதுவும் இல்லைங்க. அதுல ஒரு 4 இலை இருக்கு. யாராவது சாப்பாடு போட்டா உங்களுக்கு அந்த 4 இலைய கொடுத்துடுவேன். சரியான ஆளாதான் இருக்க
அப்படின்னு அந்த ஆளு கோவமா அவனை திட்டிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான்.
ஏதோ வழியில போறவங்கிட்ட 4 காசு சம்பாதிக்கலான்னு பார்த்தா இவன் என்னை விட பெரிய பிச்சைக்காரனா இருக்கானே.
அதுக்கப்புறம் ராமையா ஒரு இடத்துல சாப்பாடு போடுறாங்கன்னு தெரிஞ்சு அங்க சாப்பிட்டுட்டு மறுபடியும் பயணத்தை ஆரம்பிச்சான். ஒரு அடர்ந்த காட்டு வழியில அவன் மெதுவா நடந்து போய்கிட்டு இருந்தான். இன்னொரு ஊரு போய் சேர்ந்தான். அங்க சின்ன பசங்க ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
பசங்களா, நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போகலையா?
இல்லைங்க, இப்ப எங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவு. லீவ் இருக்கும்போது நாங்க ஆடு மாடை மேய்க்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு வருவோம். அதுங்க புல்லு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அதான் நாங்க இங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
நான் ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்கேன் பசங்களா. எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. உங்ககிட்ட சாப்பிட எதுனா இருக்கா?
அது கேட்டு பசங்க அவங்களுக்குள்ள அவங்களே ஏதோ பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அதுல இருக்கிற ஒரு பையன் தூரமா போய் அவங்க கொண்டு வந்திருந்த சாப்பாடு மூட்டையை கொண்டு வந்து அத ராமையா கிட்ட கொடுத்தாங்க. இந்தாங்க, இதுல சாப்பாடு இருக்கு. நாங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எங்க அம்மா எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இப்ப இதை நீங்க சாப்பிடுங்க.
ஆனா இதுக்காக உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட எதுவும் இல்லையே.
பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறதும் கடவுளுக்கு சாப்பாடு போடுறதும் ஒண்ணுதானே எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. நீங்க சாப்பிடுங்க போதும்.
அப்படி ராமையா அந்த பசங்க கொடுத்த சாப்பாட வயிறார சாப்பிட்டான்.
பசங்களா, நான் உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கறேன். நான் என் நண்பனை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு திரும்பி இதே வழியில வந்தேன்னா உங்களுக்கு எதுனா கொடுத்துட்டு போறேன். ஒருவேளை நான் திரும்பி வரலனா அதுக்கப்புறம் நீங்க இந்த சீட்டுல இருக்கிற இடத்துக்கு போங்க. நிச்சயமா அங்க உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்.
ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி ராமையா மறுபடியும் அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சான். அப்படி ராமையா எந்த ஊருக்கு போனாலும் அங்க அவனுக்கு யாரு சாப்பாடு போட்டாங்களோ அவங்க எல்லார் கையிலயும் ஒரு சீட்டை கொடுத்துட்டு போய்கிட்டு இருந்தான். ஆனா எவ்வளவு தூரம் நடந்தாலும் அவன் போக வேண்டிய இடம் மட்டும் இன்னும் வரவே இல்ல. ரொம்ப நாளா ராமையா நடந்துகிட்டே இருக்கிறதுனால அவனுக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. ஒரு மரத்தோட நிழல்ல உட்காந்துக்கிட்டு அவன் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தான். அந்த பக்கமா நிறைய பேரு வராங்க போறாங்களே ஒழிய யாருமே அவனை கண்டுக்கவே இல்ல. இப்படி இருக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ஒரு திருடன் அங்க ஓடி வந்து ராமையா உட்கார்ந்திருந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். அப்பதான் சில பேர் திருடனை தேடிக்கிட்டு அந்த பக்கமா வந்தாங்க. மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த திருடனை அவங்க பார்க்கவே இல்ல. அதனால அந்த மரத்தை தாண்டி முன்னாடி போயிட்டாங்க. ரொம்ப நேரம் அவங்க எல்லாரும் தேடி தேடி திரும்ப அங்கிருந்து போயிட்டாங்க.
அப்பாடா, இன்னைக்கு நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன்.
திருடன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமையா அவனை பார்த்துட்டான். அதனால திருடன் ரொம்பவும் பயந்துட்டான்.
ஐயா, ரொம்ப சோர்வா ரொம்ப பசியா இருக்குங்க ஐயா. சாப்பிட எதுனா இருந்தா கொடுக்குறீங்களா?
அந்த திருடன் ராமையாவை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டான். அவனுக்கு ஜுரம் இருக்கிறது அப்பதான் அவனுக்கு தெரிய வந்துச்சு.
ஏன்பா உனக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குது, இப்படியே இருந்தா அதிகமாயிடும். வா, என் வீட்டுக்கு போலாம்.
அப்படி அந்த திருடன் ராமையாவை கூடவே கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனான். அவனுடைய மனைவி கிட்ட முதல்ல ராமையாவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்க சொல்லி அதுக்கப்புறமா அவன் கடைக்கு போய் கொஞ்சம் மருந்து வாங்கிட்டு வந்தான். ராமையா சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவனுக்கு மருந்து சாப்பிட கொடுத்து அதுக்கப்புறமா ஓய்வெடுக்கிறதுக்கு ஒரு இடத்தையுமே கொடுத்தான். ராமையாவுக்கு பேசக்கூட உடம்புல பலம் இல்ல. அவன் மருந்து சாப்பிட்டு படுத்து தூங்குனான். அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த திருடன் தூங்காம ராமையா பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டு அவன் காலை பிடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தான். நடு நடுவுல அவனை எழுப்பி இன்னும் கொஞ்சம் மருந்த கொடுத்துக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில ராமையாவுக்கு கொஞ்சம் குணமாச்சு.
தம்பி, நேரத்துக்கு சரியா வந்து என்னை காப்பாத்திருக்க. நான் என்னங்க பண்ணேன்? ஒரு வேளை சாப்பாடு போட்டு கொஞ்சம் மருந்து கொடுத்தேன், அவ்வளவுதான். இந்த உதவியை கூட எனக்கு யாரும் செஞ்சதில்லப்பா. சரி, நான் கிளம்புறேன். அட, உங்க நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமா? நீங்க ஒரு வாரமாவது ஓய்வெடுக்கணும். என்னால அவ்வளோ நாள் இருக்க முடியாது. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். என் நண்பனை பார்க்க போகணும். நீங்க இந்த நிலைமையில உங்க நண்பனை பார்க்க போனீங்கன்னா நீங்க உங்க நண்பனை பார்க்க மாட்டீங்க, எமனை தான் பார்ப்பீங்க. கொஞ்ச நாளைக்கு இங்கேயே தங்கியிருந்து ஓய்வெடுங்க. நான் உங்களை கூட்டிக்கிட்டு போறேன். சரி தம்பி.
2 நாளுக்கு அப்புறமா அவன் இருக்கிறது ஒரு திருடனோட வீடு அப்படிங்கறது ராமையாவுக்கு தெரிய வந்துச்சு. ஆனா அந்த திருடன் ராமையாவை நல்லபடியா பாத்துக்கிட்டதும் ராமையாவாலையும் அதிக தூரம் நடக்க முடியல அப்படிங்கிற நிலைமை இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அவன் அங்க தங்குனான். அப்ப ஒரு நாள்
ஏன் தம்பி, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உண்மைய சொல்றியா? என்னங்க அது? நீ இவ்வளோ நல்லவனா இருக்க, அப்புறம் எதுக்காக திருடுற? ஓ, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா நான் திருடன் அப்படிங்கிறது? சரி, நீங்க தான் இந்த ஊரை சேர்ந்தவர் இல்லையே, உங்ககிட்ட உண்மையை சொல்றேன். எனக்கு கருத்து தெரிஞ்சு நான் என் அப்பா கூட வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் என் அப்பா இறந்து போயிட்டாரு. என் அம்மா கூட நான் பிறந்த உடனே இறந்து போயிட்டாங்க. எனக்கு என் அப்பா சாகும்போது 12 வயசு இருக்கும். என்கிட்ட இருந்த கொஞ்ச பூமியையும் சொந்தக்காரங்க ஏமாத்தி எடுத்துக்கிட்டாங்க. பசி எடுத்தாலும் யாரும் எனக்கு சாப்பாடு கொடுக்கல, செய்யறதுக்கு எந்த வேலையும் கொடுக்கல. அதனால தான் திருட ஆரம்பிச்சேன். ஆனா நீ வளர்ந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் எதுக்கு திருடிக்கிட்டு இருக்க? ஜனங்களோட கஷ்டத்தை நிறைய பேர் திருடுறாங்க. அப்படிப்பட்டவங்க சொத்தை தான் நான் திருடிக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு ஏழை எளியவங்களுக்கெல்லாம் உதவியும் செய்வேன். நான் பண்றது தப்பு தான். என்னைக்காவது மாட்டிக்கிட்டா உயிர் கூட போயிடும். ஆனா 4 பேருக்கு உதவி செய்யறத நினைச்சு சந்தோஷமா இருக்கேன். என்ன மாதிரியே ஒரு அனாதை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பசியோட அருமை அவளுக்கும் தெரியுங்கிறதால அவ என்னை தடுத்ததில்ல. ஆமா, உன்னுடைய பேர் என்ன? என்னோட பேரு சின்னா.
ராமையா ரொம்ப நேரம் சின்னாவ பாத்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா சின்னாவோட மனைவிய அங்க வர சொன்னான். அப்பதான் சின்னாவோட மனைவியான சீதா அங்க வந்தா.
சின்னா, நான் தேடிக்கிட்டு இருந்த நண்பன் எனக்கு கிடைச்சிட்டான். பல வருஷமா நான் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க யாரு? நிறைய சொத்து இருக்கிற ஒரு ஏழை தான் நான். என் வாழ்க்கையில நான் நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கேன். என் புள்ள நிறைய கெட்ட பழக்கங்களை கத்துக்கிட்டு செத்து போயிட்டான். புள்ள இறந்ததை நினைச்சே என் பொண்டாட்டியும் செத்து போயிட்டா. அன்னிலிருந்து அந்த பணம் என் கண்ணுக்கு பேய் மாதிரி தான் தெரியுது. என்கிட்ட இருக்கிற பணத்துக்காக எல்லாரும் என்கிட்ட நல்லா பேசி பழகிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என் சொத்தை ஒரு நல்ல ஆளுகிட்ட ஒப்படைக்கணும்னு தான் ஊர் ஊரா சுத்தி நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த நல்ல ஆளு நீதான். இந்த சொத்து உனக்கு தான். ஐயோ, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியலையே. நீ எதுவும் பேசாத சின்னா. இந்த சொத்தை வச்சு ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணு. நான் இனிமே இமயமலைக்கு போய் அங்கேயே இருக்க போறேன்.
அப்படின்னு சொல்லி ராமையா அந்த சொத்து பத்திரத்தை எல்லாத்தையுமே சின்னா கிட்ட கொடுத்துட்டான்.
அப்புறம் சின்னா, வழியில நான் வந்துகிட்டு இருக்கும்போது உன்ன மாதிரியே எனக்கு சின்ன சின்ன உதவி பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு சீட்டை கொடுத்துருக்கேன். அதுல விலாசமும் இருக்கு. அந்த விலாசத்துக்கு நீ போ. அவங்க அங்க வந்தா உதவி பண்ணு. நிச்சயமா உதவி பண்றாங்க.
அன்னையில இருந்து சின்னா அந்த சொத்தை வச்சு ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்ய ஆரம்பிச்சான். இந்த பக்கம் ராமையா இமயமலைக்கு போய் அங்கேயே தங்கிட்டான். அது ரொம்பவும் அழகா இருக்கிற ஒரு கிராமம். கிராமங்கள் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குமோ, வெயில் காலம் வந்துச்சுன்னா போதும் அவ்வளவும் கொடூரமா மாறிடும். வெயில் காலம் வரப்போகுதுனாலே கிராமத்துல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே பயம் வர ஆரம்பிச்சிடும். மத்த நேரத்துல ஈரமா இருக்கிற அவங்களுடைய அந்த பூமி தான் வெயில் காலத்துல வறண்டு போயிடும். ஆறு, குளம், கிணறு எதுலயுமே தண்ணி இருக்காது. வறண்ட பூமி ஆயிடும். ஒரு நாள் பீமையா கிட்ட சந்திரையா இப்படி சொன்னான்.
என்ன பீமையா, என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்னமோடா, வெயில் காலம் வரப்போகுதுனாலே என்னவோ பயமா இருக்கு. ஆமாண்டா, நீ சொல்றது உண்மைதான். வெயில் காலத்தை நினைச்சாலே ஈரக்குலையெல்லாம் நடுங்குது. இந்த வருஷமும் நிச்சயம் வெயில் அதிகமாக தான் இருக்கும். தண்ணி எல்லாமே வத்தி போயிடும். ஏற்கனவே வீட்டில் இருந்த கிணத்து தண்ணி வத்தி போச்சு. நிலமை கொடூரமாக மாறிடுச்சு. ஆமா சந்திரையா, தண்ணிக்காக வர வர பெரிய போராட்டமே பண்ணுற மாதிரி இருக்கு. 2 குடம் தண்ணிக்கு எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதா இருக்கு. அதனால வேலையெல்லாம் கெடுது. நாம வீட்டில் இருந்தா பொம்பளைங்களுக்கு உதவி பண்ணலாம். இல்லைன்னா வீட்டோட நிலைமை என்னாகும்? பாவம், வீட்டு பொம்பளைங்க தானே கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். மழையும் சரியா பெய்யலன்னா விளைச்சலும் வீணா போயிடும். ஆடு மாடு எல்லாம் கஷ்டப்படும். எனக்கு என்ன பண்றதுன்னு உண்மையிலே புரியலடா. நாம பண்றதும் தப்பு தான். பெரியவங்க எவ்வளவோ நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க, மரங்களை வெட்டக்கூடாது, நட்டு வைக்கணும்னு. அதே மாதிரி குளம் குட்டை எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு. நாம் அதை பண்ணியிருக்கோமா? இப்போ அதோட அருமை என்னன்னு தெரியுது. உண்மைதான் பீமையா, மரம் அதிகமாக இருந்தால் தான் மழையும் அதிகமாக பெய்யும். இதுக்கு நாம் எதனா பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நிலைமை இன்னும் மோசமாயிடும். ஆமாம், பேசாமல் நாம் ஒன்று பண்ணுவோம். என்ன அது? நாம் ஊர் ஜனங்க எல்லாரையும் வர சொல்லி அவங்களுக்கு வேலை கொடுக்கலாம். குளத்தை தூர்வார சொல்லலாம். வீட்டு வாசல்ல ஒரு மரத்தை நட சொல்லுவோம். அந்த மரம் வளர வளர நிழல் கொடுக்கும். அது எல்லாருக்கும் உதவியா இருக்கும். நீ சொல்றது உண்மைதான் பீமையா. நாம இனி சும்மா இருக்கக்கூடாது. ஊர் ஜனங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீ சொன்னதை அவங்க கிட்ட சொல்லலாம். ஆனா நாம சொல்றது சரிப்பட்டு வருமா? ஊர் ஜனங்க நாம சொல்றத ஏத்துப்பாங்களா? முதல்ல நாம சொல்ல வேண்டியதை சொல்லுவோம். அவங்க அதுக்கு ஒத்துக்கிறாங்களா பார்க்கலாம். ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் அவங்க விருப்பம். ஒருவேளை அவங்க ஒத்துக்கலைன்னா நாம செய்ய வேண்டியதை தொடர்ந்து செய்வோம்.
என்ன பீமையா, சந்திரையா, ஊர் ஜனங்க எல்லாரையும் குளத்துக்கிட்ட வர சொல்லியிருக்கீங்க. ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே. நீங்க எல்லாரும் இங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊருக்காக நாம யோசிக்கலனா வேற யாரும் யோசிப்பாங்க? இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருடைய எண்ணங்களும் வேற வேறையா தான் இருக்கும். ஆனா நாம எல்லாம் ஒரே ஊர்ல தான் வாழறோம். நாம தான் இந்த ஊரை பாதுகாக்கணும். நீங்க நல்ல விஷயந்தான் சொல்றீங்க. நம்ம ஊரை நாம தான் பாதுகாக்கணும். நீங்க சொல்ல வேண்டியது என்னவோ அதை சொல்லுங்க. நம்ம ஊருடைய நிலைமையை பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது. இந்த குளத்தை பார்த்தீங்களா? என்னைக்காவது இந்த குளத்து தண்ணி வத்தி போயிருக்கா? சொல்லப்போனா நம்ம முன்னோர்கள் எல்லாரும் குளம், ஆறு, ஏரி எல்லாத்தையும் நல்லபடியா பாதுகாத்தாங்க. ஆனா நாம அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. அதுக்கு என்ன பண்றது? மழை தண்ணியை சேகரிக்க கூட முடியல. எதனா வழி இருக்கா? எல்லா பிரச்சனைக்கும் நிச்சயம் தீர்வு இருக்கும். இப்ப இதுக்கான வழி நம்மக்கிட்ட தான் இருக்கு. நாம இந்த குளத்தை தூர்வாரணும்னா மழை பெய்யும் போது நீர் இங்க தங்கும். அந்த தண்ணியை நாம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். குளத்தை தூர்வாடுறது சாதாரண வேலை இல்லை. ஆனா நாம ஒற்றுமையா நின்று ஒன்னா முயற்சி பண்ணோம்னா நிச்சயம் இந்த குளத்தை நம்மளால தூர்வார முடியும். நீங்க சொல்றது உண்மைதான். நம்ம குழந்தைங்க எதிர்காலத்துக்காக நாம இந்த வேலையை செஞ்சுதான் ஆகணும். அந்த காலத்துல மரங்கள் நிறைய இருந்ததால தண்ணிக்கு பஞ்சம் வந்தது கிடையாது. ஆனா நாம இருக்கிற மரங்களையும் ஒவ்வொன்றா வெட்டிக்கிட்டு இருக்கோம். சரி, வேலையை எப்ப ஆரம்பிக்கலாம்? எப்படி ஆரம்பிக்கலாம்? நாம இப்பவே வேலையை ஆரம்பிக்கலாம். சில பேர் இங்கிருந்து குளத்தை தூர்வாருங்க. சில பேர் எல்லா இடங்கள்லையும் செடிகளை நட்டு வைங்க. சின்ன பசங்க கூட நமக்கு உதவி செஞ்சாகணும். நாம எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டோம்னா நம்ம ஊரு நல்லா இருக்கும்.
அப்படி ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து குளத்தை தூர்வாரினதுக்கு அப்புறமா மழை வந்து அந்த குளத்துல தண்ணியும் நிக்க ஆரம்பிச்சுது. அதனால கிராமத்து ஜனங்க எல்லாருமே மறுபடியும் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஊர் ஜனங்க எல்லாருமே அவங்கவுங்க வயல்ல நல்லபடியா விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க. பீமையா அவனுடைய வயல்ல நின்னு இப்படி சொன்னான்.
இது நாம கஷ்டப்பட்டதுக்கு கிடைச்ச பலன். நாம இன்னும் நிறைய மரங்களை நட்டாகணும். அப்பதான் நம்ம பயன்பாட்டுக்கு இன்னும் நிறைய தண்ணி கிடைக்கும்.
அன்னைக்கு கிராமத்துல மறுபடியும் மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்தாங்க. கிராமத்துல இருக்கிற பெரிய மனுஷங்க, பெரியவங்க, சின்ன பசங்க எல்லாருமே அங்க வந்தாங்க.
இனி நாம எல்லாரும் நம்ம வீட்டு முன்னாடி மரங்களை நட்டு வைக்கணும். ஆத்தங்கரையிலையும் மரங்களை நடணும். அது நம்ம எதிர்காலத்துக்கு ரொம்பவும் நல்லது. நாம அதிகமாக மரங்களை நட்டாதான் அதிகமாக மழையும் கிடைக்கும்.
அப்படி ஊஜனங்க எல்லாரும் சேர்ந்து மரம் நட ஆரம்பிச்சாங்க. சில பேர் அவங்களுடைய வயல்ல மாமரம், கொய்யா மரம், பனைமரம், நாவப்பழ மரம் இப்படி எல்லாத்தையுமே நட்டாங்க. ஊஜனங்க அதை பாதுகாத்தாங்க. சில வருஷங்கள்லயே அந்த சின்ன சின்ன செடிங்க எல்லாம் பெரிய மரங்களாச்சு.
ஒரு நாள் சந்திரையா பீமையா கிட்ட இப்படி சொன்னான்.
பீமையா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நாம சொன்னதை கேட்டு எல்லாரும் மரம் நட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்லாம தாண்டா இத்தனை நாள் அமைதியா இருந்தாங்க. இப்பதான் நாம இருக்கோம்ல, இனி நம்ம ஊருக்கு நல்லது நடக்கும். அது உண்மைதான்.
இப்படியே சில நாட்களுக்கு அப்புறமா அந்த கிராமம் முழுசாவே மாறிடுச்சு. கொஞ்ச நாள்ல மழை காலமும் வந்துருச்சு. அதனால ஊரெல்லாம் பச்சை பசேல்னு இருந்துச்சு. ஆறு, குளம், கிணறெல்லாம் தண்ணி ரொம்பி போச்சு. சுத்திலும் மரங்கள் இருக்கிறதுனால நல்ல சில்லுன்னு காத்து வீசிக்கிட்டு இருந்துச்சு. ஆடு மாடுங்களுக்கு புல்லு தண்ணி எல்லாம் கிடைச்சது. வயலெல்லாம் பச்சை பசேல்னு இருந்துச்சு. இப்படி ஊரே சந்தோஷமா இருந்துச்சு. அந்த நேரத்துல கிராமத்து ஜனங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்தாங்க.
இந்த நாள் நமக்கு ரொம்ப விசேஷமான நாள். நம்ம ஊரே பச்சை பசேல்னு மாறி இருக்கு. நம்ம ஊர் ஜனங்களுக்கு இப்போ தண்ணி பஞ்சமெல்லாம் சுத்தமா இல்லை. இந்த மாற்றத்துக்கு நாம எல்லாரும் தான் காரணம். முதல்ல நாம கொஞ்சம் தயங்கினாலும் அதுக்கப்புறமா தைரியமா எல்லாத்தையும் செஞ்சோம். அதனால தான் நம்ம ஊரு பச்சை பசேல்னு மாறி எந்த கஷ்டமும் இப்போ இல்லை. அது உண்மைதான் பீமையா. நானும் தண்ணி பஞ்சம் வந்தப்போ இந்த ஊரை விட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் உங்கள் பேச்சை கேட்டு தான் இங்கே நின்ன. இப்போ நம்ம ஊரில் தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லை. நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாலு காசு உங்களால் சம்பாதிக்கிறேன். நம்ம ஊர் எப்பவும் இப்படியே இருக்கணும்னா நாம் நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டு தண்ணீரை பாதுகாக்கணும். அப்பதான் அது நம்ம எதிர்காலத்துக்கு உதவும். அவங்களும் நல்லா இருக்க முடியும். உண்மைதான். இது நாம மட்டும் செய்ய வேண்டிய வேலை இல்லை, எல்லாருமே செய்ய வேண்டிய வேலை. நம்ம பசங்களும் இது எல்லாத்தையும் நிச்சயம் கற்றுக்கணும். நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம், பெருமையா இங்க நிற்கிறோம். இதுக்கு காரணம் நாம பண்ண முயற்சி தான். ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி எல்லாத்தையும் பாதுகாத்தா நமக்கு நல்லது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்திருப்போம். நீங்க பண்ண முயற்சியால தான் நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நீங்க சொன்னதை செஞ்சோம். அதனால இப்ப இந்த ஊரே சந்தோஷமா இருக்கு. அதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் தான் நன்றி தெரிவிக்கணும்.
விவசாயிங்க அவங்க வயல்ல புதுசா பயிரிட ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்களோட உதவியால வெயில் காலம் வந்தாலுமே விவசாயத்துக்கு தண்ணி இருந்துச்சு. அவங்க கிராமம் மறுபடியும் பச்சை பசேல்னு மாறினதுனால கிராமத்து ஜனங்க எல்லாருமே கடவுளுக்கு நன்றிய தெரிவிச்சாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, தண்ணியோட அருமை வெயில் காலத்துல தான் தெரியும். அதனாலதான் மழை பெய்யும்போது தண்ணிய நாம சேமிச்சு வச்சுக்கணும். அப்பதான் வெயில் காலத்துல பிரச்சனை இருக்காது, தண்ணி பஞ்சமும் வராது.